வணக்கம் நண்பர்களே, நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் தான் டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இலவச வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது. அந்த வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிற சுங்குவார் சத்திரம் இந்த லொக்கேஷனில் இருக்க நெட்வொர்க் பேனல் போர்டு தயாரிக்கிற ஒரு முன்னணி நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 22/1/2024 திங்கட்கிழமை, அதாவது காலையில் 7 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே தான் இந்த இன்டர்வியூ நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே பார்த்தீங்கன்னா Arjuna complex, Walajabad road, landmark பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க் பக்கத்தில் சுங்குவார் சத்திரம். இந்த அட்ரஸில் தான் இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ நடக்குது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் நீங்கள் டைரெக்டாகவே அட்டன் பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 8th படித்தவங்க, 9th, 10th, 12th, ITI, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புகளை கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ளலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாதம் 16,000 வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ESI, PF, அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட். கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து குறிப்பிட்ட பகுதிக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. கேண்டீன் வந்து இந்த கம்பெனிக்குள்ளேயே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கேட்டிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போனாவே டைரெக்டாக நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 300 வேகன்சி மேலே இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வேலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் கீழே காண்டாக்ட் நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ க்ளியர் பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் மற்றபடி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாகவே அந்த லொக்கேஷனில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். டேரெக்ட் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேலை தேடிட்டு இருக்க நண்பர்களுக்கும் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ வந்து டேரெக்டாக நடக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே கலந்து கொள்ளுங்கள். மேக்ஸிமம் இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணவே ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் குவாலிஃபிகேஷன் இருந்தால். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் வெரிஃபை பண்ணி தான் போடுறோம். இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் எந்த ஒரு பயப்பட தேவையில்லை. இது மாதிரி டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.